இதெல்லாம் பொண்ணு கல்யாணம் பேசுகிறோம், பொண்ணு படிக்கணுங்குது, படிக்க லேட்டாக படிக்கிறேங்குது, அதெல்லாம் ஓகே. என் பொண்ணு கல்யாணத்துக்கு Unfit, அவளுக்கு ஒன்று இதெல்லாம் தெரியாது, இவளை கட்டி கொடுத்தா என்ன பண்ணுறது அப்படின்னு சின்ன பிள்ளை தான் இருக்கான்னு சொல்லுவாங்க. எதை சொல்லுவீங்க? அவங்கள்ட்ட கொடுங்க.
அவங்கள சாப்பிட்ட அந்த பிளேட்டை கூட அவங்களுக்கு கழுவ தெரியாது சார்.
ஓகே, சொந்தமாக சாப்பிட்ட பிள்ளை கூட கழுவ தெரியாது.
அவங்க சாப்பிட்ட பிளேட்டையே அவங்களுக்கு கழுவ தெரியாது. இப்போ அதை வந்து கழுவிக்கோ பாப்பா, அப்பதான் இன்னொரு பிளேட்டையும் சேர்த்து கழுவ முடியும் அப்படின்னு சொன்னாக்கா அவங்க எனக்கு சேர்த்து கழுவிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க.
எனக்கு சாப்பிடவே தெரியாது. எனக்கு ஊட்டி விடுறதே அவங்க தான். நான் வேலைக்கு போறேன் இப்போ. இப்போ வந்து லைக் நான் டூ தேர்ட்டி ஷிஃப்ட் முடிச்சேன்னா த்ரீ ஓ கிளாக்லாம் வந்துடுவேன். ஏஞ்சி தோசை ஊற்றி தருவாங்க. எனக்கு சாப்பிட டயர்டா இருக்குன்னு சொல்லுவேன். நான் ஃபோன் பேசிட்டு இருப்பேன். ஊட்டி விடுவாங்க. அது அவங்க தப்பு தானே, ஊட்டி விட்டது அவங்க தப்பு.
அந்த நீங்க சொல்ற அந்த காட்சி இருக்குல்லம்மா, அதை நான் மனக்கண்ணில் ஓட்டி பார்க்குறேன், கண்கொள்ளா காட்சியா இருக்கு.
அப்புறம் வந்து சொல்றேன்.
ரெண்டரை மணிக்கு நைட் ஷிஃப்ட் முடிச்சு வந்து ஒரு பொண்ணு படுத்துக்கிட்டு ஃபோன் பேசிக்கிட்டு இருப்பா. படுத்து பேசிட்டு படுத்தபடியே அம்மா வந்து தோசை சுட்டு கொண்டு வந்து வாயில வச்சு ஊட்டுவாங்க.
ஆமா, எங்க அம்மா வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
அப்படின்னா
கேட்லாம் ஓபன் பண்ணி எங்க அம்மா தோசை எல்லாம் ஊத்தி.
இந்த பொண்ணு தான் நீ கல்யாணம் பண்ணுங்கிறீங்க.
அதனால இல்ல.